Kerala மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மண்டல மகர விளக்கு பூஜைகள் மட்டுமின்றி ஒவ்வொரு மாதாந்திர காலத்திலும் சுமார் ஐந்து நாட்கள் பூஜை என்பது நடைபெறும். இதனை தாண்டி விசேஷ நாட்களான ஓணம், விஷு, அதே போன்று ஆடி மாதத்தில் நடைபெறும் இந்த நிறை புத்தரிசி பூஜை என்பது மிக ஒரு சிறப்பு வாய்ந்த பூஜை. ஏனென்றால் நாட்டில் பஞ்சங்கள் தீரவும் அதே போன்று தொடர்ச்சியாக விவசாயம் செழித்து வறுமை நீங்கவும் அந்த நிறை புத்தரிசி பூஜை என்பது நடைபெறுகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் நடைபெறும் ஒரு முக்கியமான ஒரு பூஜை. அந்த நிறை புத்தரிசி பூஜைக்காக தான் இன்றைய தினம் மாலை நடை என்பது திறக்கப்படுகிறது. முன்னதாக பாலக்காடு, அதே போன்று அச்சன்கோயில் போன்ற பகுதிகளில் தற்பொழுது அறுவடை செய்யப்பட்ட புதிதாக அறுக்கப்பட்ட அந்த நெற்கதிர்களை தலையில் சுமந்து கோயில் சன்னிதானத்துக்கு கொண்டு வந்து இன்றைய தினம் அங்கு வைக்கப்பட்டு பூஜைகள் என்பது நடைபெறுகிறது. நாளை காலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள்ளாக சிறப்பு நிறை புத்தரிசி பூஜை என்பது நிகழ்த்தப்பட்டு பக்தர்களுக்கு அது பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் திரள இருக்கின்றனர். ஒவ்வொரு மாதங்கள் மட்டுமின்றி இந்த பூஜையை பொறுத்த அளவில் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு பூஜை என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு வருகை தர இருக்கின்றனர். அதற்காக முன்பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து நாளை முழு முழுவதுமாக பூஜை நிறைவடைந்து நாளை இரவு பத்து மணிக்கு கோவில் நடை என்பது சாத்தப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் ஆவணி மாத பிறப்புக்காக அந்த பூஜை என்பது வருகின்ற பதினாறாம் தேதி மாலை நடை திறக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஒன்னாம் தேதி வரையிலும் ஐந்து நாட்கள் சிறப்பு பூஜை, ஆவணிக்கு ஆவணி மாத சிறப்பு பூஜை என்பது நடைபெறுகிறது. இதிலும் ஏராளமான பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தற்பொழுது முன்பதிவு செய்திருக்கின்றனர், அவர்கள் வருகின்றனர். ஒவ்வொரு மாதாந்திரம் மண்டல மகர விளக்கை தாண்டி வருடத்தில் ஒரு நாள் நடைபெறும் ஒரு சிறப்பு பூஜையாக இந்த நிறை புத்தரிசி பூஜை என்பது இருப்பதால் ஏராளமான பக்தர்கள் இன்று மாலை முதலே தரிசனத்தை மேற்கொள்ள இருக்கின்றனர். மோகன்.